Welcome to MS Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 25/4/2024ஓட கெஸ்ஸிங் பார்க்கலாம் நம்ம MS Today லாட்ரியில். அதற்கு முன்னாடி 24/4/2024ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. 24/4/2024ஓட 50-50 ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 093. 093க்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 0552 552. நண்பர்களே, நம்ம சேனலில் நேற்று பாருங்கள் சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் பிசி அழகா 52 தான் வருதுன்னு சொல்லிட்டு சூப்பராக ஒரு கெஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். அதே போல் பிசி 52 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பர் நண்பா, அருமையாக பிசியில் பார்த்தீங்கன்னா 52 தான் வருதுன்னு சொல்லி கெஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். அதே போல் சிங்கிள் போர்டில் பாருங்கள் 5 வருதுன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் ஜி போர்டில் கொடுத்துட்டோம். ஜஸ்ட்டு மிஸ் ஆகிடுச்சு. ஏபி பார்த்தீங்கன்னா 55ன்னு பாஸ் ஆகிருக்குது. நண்பர்களே, நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனில் ஆளில் வச்சுருங்க. இதை நீங்கள் மறக்காமல் செஞ்சுருங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்களா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக எடுக்கலாம். லைக் பண்ணுங்கள், நண்பர்களும் ஷேர் பண்ணுங்க நண்பா. சூப்பராக ஒரு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 52 எடுத்து சூப்பராக ஒரு பிசி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. சூப்பராக ஒரு வின்னு தான் நண்பர்களே. 25/4/2024ஓட கெஸ்ஸிங் பார்த்தலாம் நம்ம MS Today லாட்ரியில் 24ஆம் தேதிக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 0552. நம்ம சேனலில் சூப்பராக ஒரு 52 பிசியில் வச்சு சூப்பராக ஒரு பாஸ் ஆகிருக்கு நண்பா. வின்னிங் கொடுத்துருக்கோம். 25/4/2024ஓட 25/4/2024ஓட Karunya plus Karunya plus draw number பார்த்தீங்கன்னா 519. நண்பர்களே, Karunya plus 25/4/2024 draw number பார்த்தீங்கன்னா 519க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ கொடுக்க போகிறோம். நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில் சிங்கிள் போர்டில் ஏபிசி ஏபிசி சிங்கிள் போர்டு நண்பா, இது தனித்தனி போர்டு. ஏ போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைய கெஸ்ஸிங் 25ஆம் தேதிக்கானது. ஏ போர்டில் 7 8, ஏ போர்டில் 7 8 வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது நண்பா. அதே போல் பி போர்டு பார்த்தீங்கன்னா 1 4, பி போர்டில் 1 4 நம்மளோட கெஸ்ஸிங் கொடுக்குறோம் நண்பா. அதே போல் சி போர்டு பார்த்தீங்கன்னா 0 9. நண்பர்களே, நம்ம சேனலில் சிங்கிள் போர்டில் ஏபிசி தனித்தனி போர்டு நண்பா. ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 7 8, பி போர்டு 1 4, சி போர்டு பார்த்தீங்கன்னா 0 9. அடுத்தது AB board, BC board, AC board பார்த்துடலாம். ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் 71, ஏபியில் 71, 80, 34. நண்பர்களே, ஏபி போர்டில் பார்த்தீங்கன்னா 71, 80, 34. அடுத்து பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா 40, 99, 05. நண்பர்களே, பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா 40, 99, 05. நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பிசி பார்த்தீங்கன்னா 52 தான் வருதுன்னு சொல்லிட்டு நேற்றே கெஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். அதே போல் சூப்பராக ஒரு 52 பிசியில் பாஸ் ஆகிருக்கு. சூப்பராக ஒரு வின் வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா. அதே போல் ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதிக்கானது 00 84 30. ஏசி போர்டு நண்பா 00 84 30. நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக தான் வந்துட்டுருக்கு. நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் மட்டுமே, இது தனிப்பட்ட கெஸ்ஸிங் மட்டுமே. உங்களோட கெஸ்ஸிங்கும் நம்மளோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு மேட்ச் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக எடுக்கலாம். அதே போல் ஆல்பம் நம்பர் பார்த்தலாம் வாங்க. ஆல்பம் நம்பர் பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ஆல்பம் நம்பர் நம்ம சேனலில் கிளியராக வின்னிங் நம்பரை மட்டுமே தான் நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய நம்பர் வந்துகிட்டு இருக்கு நண்பா. அந்த வகையில் ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதிக்கானது நாளையது 0 1 0 1 ஆல் போர்டில் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது நண்பா. அதே போல் சப்போர்ட் போர்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 7 9 சப்போர்ட் போல் 7 9 கேமுக்குள்ளே வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சப்போர்ட்டில் எடுத்துக்காங்க. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 0 1. அடுத்து பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 705. பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 705 050 நம்பர் பார்த்தீங்கன்னா நண்பா 705 057. அடுத்தது பார்த்தீங்கன்னா 570. நண்பர் பாக்ஸ் நம்பர் நண்பா 705 057 570. அடுத்து 3 டிஜிட்டில் பார்த்தரலாம். 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபிசி ஏபிசி ஏபிசியில் 3 டிஜிட் நம்பர் நண்பா 714. 3 டிஜிட்டில் 714, 607, 819. நண்பர்களே 714, 607, 819. அடுத்தது பார்த்தீங்கன்னா 001 310 749. நம்மள 3 டிஜிட்டில் 001 310 749. அடுத்து பார்த்தீங்கன்னா 765 081 469 949. நண்பர்களே 3 டிஜிட்டலில் 714 607 819 001 310 749 765 081 469 949. நண்பர்களே நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துட்டுருக்கு. அந்த வகையில் பிசி போர்டு இன்றைக்கி ஃபுல் வெற்றி கொடுத்துருக்குறோம் 52 எடுத்து. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்களா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக எடுக்கலாம். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க நண்பா. அடுத்தது டி போர்டு நம்பர் பார்த்தலாம். 4 டிஜிட்டில் 4 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா 4 நம்பர் வைக்கிறவங்களுக்கு 4 டிஜிட் நம்பர் நண்பா. நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா D board number A B C ABC. D board number பார்த்தீங்கன்னா நாளைய கெஸ்ஸிங் 25ஆம் தேதிக்கானது 5.
5ஆம் நம்பர் நம்மளோட சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். நம்மளோட கெஸ்ஸிங் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. மேட்ச் பண்ணி பார்த்து சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக எடுத்து வைங்க. நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நாளைய 25ஆம் தேதிக்கானது டீபோவில் 5 தான் வருதுன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலில் சூப்பராக ஒரு அருமையாக கெஸ்ஸிங் நம்பர் கொடுத்துட்ருக்குறோம். வின்னிங் நம்பராக வந்துட்டுருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. நம்ம MS today lottery வாழ்த்துக்கள் நண்பா. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா BC 52 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முழு வெற்றியை பெறுவோம். முயற்சி செய்வோம். முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றி அடைய முடியும். நம்பிக்கையுடன் இருங்கள். நம்மளோட வீடியோ பாருங்கள். சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பராக கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பராக எடுக்கலாம் நண்பா. நம்ம சேனலில் பொறுத்த மட்டும் வின்னிங் நம்பராக தான் வந்துட்டுருக்கு. சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். நாளைய வெற்றி பெறும் நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.